திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் பதஞ்சலி யோக சூத்திரம் பதஞ்சலி யோக சூத்திரத்தில் நம்ம சமாதி பாதம் பார்த்துட்டு வரோம். அதில் வந்து ஒன்று ரெண்டு சூத்திரம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து மூணாவதாக சூத்திரம் நம்ம பார்க்க போகிறது, அதாவது சூத்திரம் மூன்று. thirumoolar திருவடிகள் சரணம், முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். தததா திரஷ்டு சிறுவபே வஸ்தானம், அதாவது தததா திரஷ்டு சிறுவரூபே அவஸ்தானம். ஓகேங்களா? தததா திரஷ்டு சிறுவரூபே அவஸ்தானம், இது வந்து சூத்திரம் மூன்று. அதற்கான விளக்கம் வந்து, யோகியானவன் விருத்திகள் எல்லாம் ஒடுக்கப்பட்ட போது தனது உண்மையான இயல்பினை இருக்கிறான். மனம் என்கிற குளத்தில் அலைகள் அடங்கி இருக்கும் அடங்கியிருக்கும் போது மனிதன் தன்னை தெளிவாக அறிய முடியும். தன்னுடைய சொந்த இயல்பு எப்படி இருந்தது, இருக்கிறது, இருக்கும் என்பதை அவன் அறி அறிவான். அறிவான் தானே ஆத்மன் என்பதையும் அவன் அறிந்து கொள்கிறான். தான் வேறானவன், தன்னிச்சையானவன் என்கிற தவறான நம்பிக்கை நம்பிக்கை மறைய அவன் தடையர் தடையற்றவனாகிறான். அவனுடைய ஆன்மா ஒளிரத் தொடங்குகிறது. அடுத்து சூத்திரம் நாலு, விருத்தி செருபிய மிதத்ரத்ரா, அதாவது விருத்தி சுருபிய மிதத்ரத்ரா. சரிங்களா? அதுக்கான அர்த்தம் சூத்திரம் நாலு பார்க்குறோம். அவன் யோக நிலையில் இல்லாத போது தன்னுடைய மனதின் எண்ண அலைகளுடன் அடையாளம் காணப்படுகிறான். எண்ண அலைகளில் சிக்குகிறவன் கடல் அலைகளில் சிக்கியவனாக போலவே அலைப்புறுவான், இழுபடுவான். ஆனாலும் அவன் எண்ண எண்ணங்களோடு தொடர்படுத்தி கொண்டுதான் எதையும் அறிய முற்படுகிறான், தன்னை அறிவது உட்பட. உங்கள் ஆன்மாவுக்கு வெளியே உள்ள எல்லாவற்றுடனும் உங்களை பிணைத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் உங்களுடன் பிணைத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பிணைப்பிலிருந்து விடுபட்டு ஆன்மாவுடன் உங்களை பிணைத்து கொள்கிற போது மெய்ப்பொருளை, அதன் உண்மையான வடிவத்தை நீங்கள் காண்பீர்கள். ஒரு குடம் பாலில் சில சொட்டுக்களில் மோரை விட்டால் அது திரிந்து போகிறது. உங்கள் உங்களை ஒருவர் நிந்திக்கிற போது உங்கள் சிந்தையில் ஒருவித விரக்தி உண்டாகிறது. அது வியாபகம் பெற நீங்கள் அனுமதித்தால் விளைவு துன்பமாகிவிடுகிறது. சரிங்களா? அடுத்து சூத்திரம் ஐந்து, விருத்தைய பஞ்சதைய கிளிஷ்டா அக்லிஷ்டா. சூத்திரம் ஐந்து, விருத்தைய பஞ்சதைய கிளிஷ்டா அக்லிஷ்டா. அதாவது விருத்திகள் ஐந்து வகை. அவற்றில் துன்பம் தருவனவும் உண்டு, இன்பம் தருவனமும் உண்டு. பதஞ்சலி முனிவர் எண்ணங்களை இரண்டு பகுதிகளாய் குறிக்கிறார். நல்லது கெட்டது என்றும் மூன்று வகைகள். அவை வந்து தாமசம், ராஜசம், சாத்வீகம் என்னும் விருத்திகளாகவும் பிரித்து விளக்குகிறார். எண்ணங்கள் எங்கோ தொடங்கி எங்கோ முடிகின்றன. அவற்றை நம்மால் தீர்மானிக்க இயலாது. துன்பத்தில் தொடங்கும் எண்ணம் இன்பத்தில் முடிவது, இன்பத்தில் தொடங்கும் இன்பம் துன்பத்தில் அது வாழ்வில் அனுபவமாகிறதாம். எல்லை மீறினால் அது கெடுதல் செய்வதாகிவிடும். சிற்றின்ப வேட்கை எத்தனை முறை தொய்தாலும் அடங்குவதில்லை. அது மேலும் மேலும் கிளர்த்தெழுந்தபடியே இருக்கும். தீ அழகானதுதான், ஆனால் தீண்டி தீண்டியவுடன் அது துன்பம்தான் தரும். யோக வழி நல்லவர்களை ஏற்றுக்கொண்டு தீயவர்களை ஒதுக்கிவிடும். நம்மை உலக இன்பங்களில் மேலும் மேலும் அமிழ்ந்த முற்படுகிற கிளிஷ்டா என்ற என்றும் அதிலிருந்து நம் மீள உதவுகிற அக்லிஷ்டா என்றும் பதஞ்சலி முனிவர் கூறுகிறார். யோக ஒழுக்கங்களுடன் வந்துவிட்டவர்கள் இருவகை எண்ணங்களுக்கிடையே உள்ள வேறுபாடுகளை உணர்ந்திருக்க வேண்டும். எண்ண அலைகளை அத்தனை எளிதில் கட்டுப்படுத்திவிட முடியாது. முதலில் துன்பம் தரும் எண்ண அலைகள் வெல்ல வேண்டும். அதற்கு துன்பமற்ற எண்ண அலைகளை பெருக்கிக் கொள்வதற்கே சிறந்த வழி. முல்லை முள்ளால் எடுப்பது போல எண்ணங்களை கொண்டு எண்ணங்களை வெல்ல வேண்டும். துன்பம் தரக்கூடிய எண்ணங்களை அண்டவிடாதீர்கள். சுயநலத்துதான் சுயநலமே அதிகமான துன்பத்திற்கு காரணமாகும். எந்த எண்ணம் அமைதி தருகிறதோ அதை தழுவியே கொள்ளுங்கள். அமைதியை குலைத்து எண்ணங்களை நழுவி செல்லுங்கள். அதை உதறி தள்ளுங்கள். அடுத்தவர் நலத்தில் அக்கறை காட்டுங்கள். அதிலே உங்கள் நலம் அடங்கியிருக்கிறது. மழை எல்லாருக்குத்தான் பொதுவாக பெய்கிறது. ஒருவருக்கு மட்டும் தனியாக பெய்வது கிடையாது. எண்ணங்களின் இயல்பை கண்டு கொள்ளுங்கள். அதில் கவனமாய் இருங்கள். யோகிகள் அதைத்தான் செய்கிறார்கள். மனம் ஏன் அந்த தீயதில் போய் உளுந்து அந்த அதிலே தொய்குது அப்படின்னா, மனம் வந்து அதில் வந்து ஒரு சுகம் கன்றும். அதில் வந்து ஒரு பற்று, ஈர்ப்பு, ஒரு செயல்முறையை வந்து அது செய்யாமல் இருக்க முடியாது என்ற ஒரு தத்துவத்துக்கு, ஒரு கடைப்பாட்டிற்கு, ஒரு கட்டுப்பாட்டிற்கு வந்துடும். இப்போ தண்ணி அடிக்கிறோம், வண்டியில் ஸ்பீடாக போகிறோம், இந்த மாதிரி ஒரு சில பழக்கங்களால் நம்ம அடைபட்டிருக்கோம்னா அதுலேருந்து அதில் வந்து ஒரு விருப்பத்தை கன்றும், ஒரு சுகத்தை கன்றும். அதெல்லாம் அந்த சுகத்தை காண காண உடல் பற்றிய ஒரு அவேர்னஸ் இருக்காது, உடம்பு அழியுதுங்கிற ஒரு அவேர்னஸ் இருக்காது. மனம் அதிலே தோய்ந்து செல்லி சென்று கொண்டே இருக்கும். எப்படி ஒரு நாய் வந்து எலும்பு துண்டு கடிக்கும் போது ரத்தம் வருது, அது தான் தன்னுடைய ரத்தம்னு அதுக்கு தெரியாது. தன்னுடைய ரத்தம்னு தெரியாமலே அதை கடித்து அதில் வந்து ருசி காண்றோம். அந்த மாதிரி தான் மனமும் அப்படி செய்யும். சரிங்களா? அடுத்து சூத்திரம் ஆறு.
பரமான விபர்யாய விகல்ப நித்ரா சிம்ருத்ய. சரிங்களா? இதில் வந்து அதற்கான விளக்கம் இது ஐந்து வகையான ஐந்து வகையான விருத்திகள் பற்றியது. பிரமாணம் என்பது சரியான அறிவு. எது உண்மையானதோ அது சரியானது ஆகும். வியர்யாயம் என்பது வியர்யாயம் என்பது தவறான அறிவு. எது பொய்யானதோ அது தவறானது. அடுத்து வந்து விகல்ப விகல்பம் என்பது கற்பனை செய் செய்து கொள்ளப்படுவது, கற்பனை செய்து நம்ம இதுன்றது. சரிங்களா? அடுத்து நித்ரா என்றால் ஆழ்ந்த உறக்கம். நித்திரை உறங்கிட்டோம், நித்திரைன்னு சொல்கிறோம்ல, அதான் நித்ரா என்றால் ஆழ்ந்த உறக்கம். சிம்தி என்பது சிம்ருதி என்பது ஞாபகம். சரிங்களா? மனம் சரியான அளவில் அறிவை பயன்படுத்த வேண்டும். ஒன்றை மற்றொன்றாய் எண்ணிக்கொள்கிற போது அறிவு தடுமாற்றம் அடையும். மிதமான கற்பனை நல்லது செய்யும். ஆனால் அதுவே மித மிஞ்சிய நிலையில் கேடு செய்வதாகிவிடும். அர்த்தமற்ற வார்த்தைகளில் மயங்குவது ஆரோக்கியமானது அல்ல. எனவே மனம் தூக்கத்திலும் செயல்படுகிறது, ஞாபகங்களால் வெகு தூரம் இழுத்து செல்லப்படுகிறது. பதஞ்சலி முனிவர் அதனால்தான் மேற்கண்டவற்றை விருத்திகள் என்று அழைக்கிறார். சூத்திரம் ஏழு. சூத்திரம் ஏழு பிரத்யக்ஷனு மானகாம பிரமாணனி பிரமாணனி. ஓகேங்களா? பிரத்யக்ஷனு மானகாம மானகாம பிரமாணனி. அதாவது பிரத்யட்சம் என்பது நேரடி அறிவு, அனுமானம் என்பது ஊகம், பிரமாணம் என்பது அத்தாட்சி. நேரடி அறிவு, ஊகமும் அத்தாட்சியும் நிரூபணங்கள். நேரடி அறிவு காண்பதையும் அனுமானம் கருதுவதையும் பிரமாணம் உரைப்பதையும் குறிக்கும். இவை மூன்றும் சரியான அளவில் அறிவில் அடிப்படையாகும். நிரூபணம் என்பது ஒன்றுக்கொன்று முரண்பட்டது. பிரத்யட்சம் அதாவது பிரத்யட்சம் நம் நேரடியாக ஒன்றை காணுகின்ற போது நம்முடைய பார்வையிலிருந்து எதுவும் நழுவுவதில்லை. வேறு யாருடைய விளக்கமுமின்றி நமக்கு நாமே அறிந்து கொள்கிறோம். ஓடுகின்ற நதியை, வானத்து நிலவை இந்த உலகத்தில் நீங்கள் காண்கிறீர்கள். புலன்களை ஏமாற்றுவதற்காக ஏமாற்றுவதற்கான குறைகள் எதுவும் இல்லாதிருக்குமேனால் நாம் காண்பவை உணர்பவை எல்லாம் நிரூபானந்தம். அதாவது நிரூபிக்கிறோம், நிரூப நிரூபிக்கிறவதா இருக்குல்ல, அதான். அடுத்து அனுமானம். அனுமானம்னா என்ன? ஊகித்தறிபவை. நம் கண்ணுக்கு புலனாகாதவற்றை நாம் ஊத அதாவது ஊகித்து இருக்கிறோம். நீருக்குள் மீன்கள் இருப்பதை, உலகத்தில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்வதை ஊகித்து கொள்கிறோம். ஓர் அடையாளத்தை கொண்டு அந்த அடையாளத்திற்குரிய பொருட்களை அதிலிருந்து ஊகித்து கொள்கிறோம். அடுத்தது பிரமாணம். அது பிரமாணம்னா தாம் பார் பார்த்ததை ஊகிப்பதை இன்னொருவருக்கு நம் நமக்கு சொல்கிறார். ஞானிகளும் யோகிகளும் சொல்வதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வோம், ஆராய்வதில்லை. காரணம், ஆராய்கின்ற வேலை அவர்களுக்கு ஆராய்கின்ற வேலையை அவர்களே செய்துவிடுகிறார்கள். அறிந்து தெரிந்ததை, அனுபவித்ததை, உணர்ந்ததை அவர்கள் சொல்கிறார்கள். நம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கிறோம். எது எது முரண்படாததோ, எது உண்மை அறியோ அறிவோ அதுவே பிரமாணம். யோகிகளுக்கு கால வேறுபாடு இல்லை. அவர்கள் சொல்வது எக்காலத்திலும் பொருந்தியிருக்கும். வார்த்தைகள் எத்தனையாவது என்பது பார்த்து பார்ப்பது போலவே வார்த்தைகள் யாரிடமிருந்து வருகிறது என்பதை பார்க்க வேண்டும். யோகிகள் ஞானிகளும் ரிஷிகளும் தன்னலமற்றவர்கள், உலக நலன்களை கருதாய் கொண்டவர்கள். ஆன்மீகத்தில் யார் அடைய பெறுகிறார்களோ அவர்களால் வழங்க முடியும். அவர்கள் ஆப்தன் என் என்பார்கள். அவருடைய வார்த்தைகள் ஆப்தா வாக்கியம் எனப்படும். வேத வாக்கியங்களை நம் விவாதத்து விவாதத்துக்கும் விமர்சனத்துக்கும் அப்பாற்பட்டது என்று நம்புகிறோம். மறு பேச்சின்றி ஏற்றுக்கொள்கிறோம். அதனால் அது காரணம். அடுத்து சூத்திரம் எட்டு. சூத்திரம் எட்டு. வியர்யாயோ மித்யஞானபதத் நிரு அதாவது ரூபப்பிரதிஷ்டம். சூத்திரம் எட்டு. விபர்யாயோ மித்யஞானபதத் ரூபப்பிரதிஷ்டம் ரூபபதிஷ்டம். சரிங்களா? பொருளின் உண்மையான இயல்பை கொண்டிராத அறிவு மெய்ய கொண்டிராத அறிவு மெய்யறிவு. தவறான அறிவு அதுவே வியர்யாயம் எனப்படும். மெய்யறியும் மெய்யான அனுபவத்தை அது தடுத்துவிடும். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. பொன் மூலம் பூசிக்கொண்ட மற்றொரு உலோகங்கள் மின்னத்தான் செய்கின்றன. அதை பொன்னென்று நம்புவது மெய்யறி மெய்யறிவு. மெய்யறிவு கொண்டவர்கள் உண்மை இயல்பை காண தவறிவிடுகிறார்கள். இருட்டில் நடந்த நடந்து செல்கின்ற ஒருவன் வளைந்து நெளிந்து கிடக்கின்ற எதையோ மிதித்துவிட்டு ஐயோ பாம்பு என்று பதறுகிறான். ஆராய்ந்து பார்த்தால் அது ஒரு கயிறு என்று தெரிய வருகிறது. அப்பாடா என்று பெருமூச்சு விடுகிறான். பழுதையும் பாம்பென்று தவறாய் கருதியது மெய்யறிவு. சூத்திரம் ஒன்பது. சப்த ஞானானுபாதி வஸ்து சூன்யோ விகல்ப சூன்யோ விகல்ப. சூத்திரம் ஒன்பது. சப்த ஞானானுபாதி வஸ்து சூன்யோ விகல்ப. வார்த்தைகள் உண்மை நிலைக்கு இசைந்திராத பட்சத்தில் அவை தவறான நம்பிக்கையை ஏற்படுத்தும். தவறான வார்த்தைகளிலிருந்து தவறான நம்பிக்கையும் தவறான நம்பிக்கையிலிருந்து தவறான முடிவும் ஏற்படுகின்றன. ஒருவர் சொல்வதை இன்னொருவர் வேறு விதமாக அர்த்தப்படுத்தி கொள்கிற நிலை, அதை நம் வந்து வேறு விதமாக புரிந்து கொள்ள காத்திருக்காமல் உடனே ஒரு முடிவுக்கு வருகிறோம். சொற்களை ஏற்படுத்தி மயக்க உணர்வே அதற்காக காரணம். இல்லாத ஒன்றை உண்மை என எண்ணி மயங்குவது விகல்பம். சூத்திரம் பத்து. சூத்திரம் பத்து. அபவர்ப்ரத்ய ஞாலம்பனா விருத்திர் நித்ரா. அபவர்ப்ரத்ய ஞாலம்பனா விருத்திர் நித்ரா. அதாவது சூன்ய உணர்வை பற்றி நிற்கும் எண்ண அலையே விருத்தி, அதாவது உறக்கம். உங்கள் உறக்கத்தில் கனவில்லை என்பதால் உங்கள் மனதில் என்ன அலைகளோ இல் இல்லை என்றாகிவிடாது. அது சூன்யத்தின் ஆக்கப்பூர்வமான அனுபவம். கனவற்ற உறக்கத்தையும் எண்ணங்களற்ற யோக நிலையையும் <clears throat> ஒன்றுக்கொன்று கருதி கொண்டு கூடாது. நன்றாக தூங்கி எழுந்தவன் நான் தூக்கத்தில் எதையும் அறியவில்லை என்கிறான். நனவிலும் கனவிலும் வேலை செய்கிற தனது அறிவு உறக்கத்திலும் இல்லை என்று அவன் எண்ணுகிறான். அறிவு வேலை செய்தால்தான் தான் உறங்கியதை அவனால் விழித்த பின் சொல்ல முடிகிறது. மனதில் விருத்தி இருக்கவே நன்றாக தூங்கினேன் என்றோ சரியாக தூங்கவில்லை என்றோ சொல்கிறோம். விருத்திகள் இல்லை என்றால் உடன்பாடாகவோ எதிர்மறையாகவோ எந்த அனுபவமும் இருக்காது. எண்ணங்களற்ற யோகியிடமும் விருத்தி இருக்கிறது. ஆனால் சமாதியில் இருந்தேன் என்று அவன் அதிலிருந்து விடுபட்ட பிறகு அவனால் சொல்ல முடிகிறது. ஓரெண்ணம் அதிலிருந்து நூறெண்ணம், நூறெண்ணம் ஆதாரமாய் ஓரெண்ணம் என்பது இதில் வந்து சொல்கிறாரு. இதில் நம்ம பகுதி இரண்டாம் பகுதியில் பார்த்துட்ருக்கோம், பதஞ்சலி யோக சூத்திரம். இதில் வந்து நம்ம அடுத்த பகுதியை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஏதேனும் நிறைகள் இல்லாத நிறைகளற்ற ஏதாச்சும் ஒன்று இருப்பின் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஏதேனும் குறைகள் இருப்பின் அதையும் தெரிவிக்கலாம். நிறைகள் இருந்தாலும் அதையும் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.